ஒரு முறை நீயா நானான்னு நினைக்கிறேன், ஒரு அம்மா அந்த ப்ரோக்ராமுக்காகவே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கி போட்டு வந்துச்சு. நான் இப்படி போட்டால் தானே எங்கள் வீட்டுக்காருக்கு பெருமை அப்படின்னுச்சு. அடி பாவி மவளை இல்லையா, நான் போட்டால் யாருக்கு பெருமையா? வீட்டுக்காருக்கு. அவர் அங்கே உட்காந்து எதிரில் உட்காந்து அழுகுறாரு. நான் எங்க சாமி கேட்டேன், எனக்கு போட்டால் கூட தான் அவளுக்கு பெருமை, எனக்கு எங்கே போட விடுறாரு, அவர் எதிரில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார். பிரச்சனை எங்க எல்லாமே எனக்கு என்ன பண்ணுது, கவர்ந்து இழுக்கிறது. பாத்தீங்களா, இன்னைக்கு இளைஞர்கள் நடிகர்கள் பின்னாடி ஓடுறாங்க, கவர்ந்து இழுக்கப்படுகிறார்கள். என்ன பெருசா வந்துருச்சு. அவர் அப்படி குத்துறாரு, அப்படி பத்து பேர் பறந்து போய் விடுறான். நீ குத்தி பாரு, எவனாவது பறப்பானான்னு பார்ப்போம். பறப்பானா? எங்க இருந்துடா விசில் அடிக்கிறீங்க, எதுக்குடா விசில் அடிக்கிறீங்க, எப்படி ஒருத்தன் பறக்க முடியும்? சாத்தியமா? அறிவே ஏன் வேலை செய்யல? கவர்ந்து இழுக்குது. நான் நல்லா கவனிச்சுக்கோங்க, சோதனை எல்லாமே நம்மை அறியாமல் நம்மை கவர்ந்து இழுக்கும். நம்மளுடைய மூளை வேலை செய்யாம பார்த்துக்கும் இல்லையா? மூளை வேலை செய்யாம பார்த்துக்கும், அப்படியே கவர்ந்து இழுக்கிறது. கரெக்டா இழுத்துருச்சு. சரி, அப்புறம் என்ன பண்ணும் வாசிங்க. அது மயக்கி. அம்மா ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியமா, டப்பு டப்புன்னு படிக்கக்கூடாது பைபிள. பைபிள்ல வந்து அது ஒரு புதையல் மாதிரி, நீங்க அது அட்சய பாத்திரம் அப்படி தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும். முதல்ல கவரும், அப்புறம் என்ன பண்ணுமா, மயக்கும். மயங்கிய நிலையில் இருப்பாங்க. இன்னைக்கு செல்போன் இல்லாம இருக்க முடியாது. பார்த்துருக்கீங்களா பிள்ளைங்களால? எது இல்லாம இருக்க முடியாது? செல்போன் இல்லாம இருக்க முடியாது. கையெல்லாம் அப்படி ஆயிடுச்சு, ஆடுது, கை நடுங்குது, இது அப்படி இப்படி இப்படி ஆடுது சில பேருக்கு. ஏன்னா அது மேலே தள்ளி கீழே தள்ளி இல்லை, அதனால கை இப்படி ஆகுது இல்லையா? எங்கள் வீட்டுக்கு பாப்பாக்கு ஃபோன் பண்ணால் எங்கள் வீட்டு பாப்பா இப்படி எடுத்துன்னு வருது கையை, செல்ஃபோன் அப்படி தொடர்றதுக்கு இப்படி எடுத்துட்டு வருது. அதுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க பாரு நம்ம வீட்டில், எப்படி செல்ஃபோனை தொடணும்னு சொல்லி கொடுத்துரு. அது இப்போ நம்மளை பார்த்துருக்குல்ல குழந்தை, நான் வீடியோ கால் பண்ணி பார்ப்பேன், குழந்தைய பார்ப்பேன்ல, அந்த பாப்பா உடனே எப்படி கை எடுத்துட்டு வருது, அப்படி எடுத்துட்டு வருது இல்லையா? அதுக்கு தெரியுது பாருங்க. இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் பஸ் ஸ்டாண்டில் இல்லை எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கிறானுங்க, கை எப்படி இருக்கு பார்த்துருக்கீங்களா நீங்க? எப்படி இல்லை இப்படி கொஞ்ச நாள் நோய் வந்துடும் பாருங்களேன், கொஞ்ச நாள் நோய் வந்துடும். நான் எழுதி தரேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ வீடியோவில் ரெக்கார்ட் ஆகுதுல, எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நோய் வந்துடும். அந்த நோய் பாருங்களேன், ஃபிங்கர் டிசார்டர். அதுக்கு பேர் என்ன? ஃபிங்கர் டிசார்டர், எஃப்டி. அப்படி வந்துடும். தாலியே கட்ட முடியாது, தாலியே கட்ட முடியாது. அதனால வேற யாராவது வாங்கி தான் கட்டணும். ஏன்னா தாலி கட்ட முடியாது, கை இப்படி போகும். ஆமாம், பொட்டு வைக்க முடியாது, அப்படி போயிடும் கை. ஃபிங்கர் டிசார்டர் வந்துடும், கூடிய சீக்கிரம் வந்துடும்.